இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய ஜெப கலந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்று ஜூலை மாதத்துடைய முதல் நாள். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம் தேவன் உடனிருந்து ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த நம்பிக்கையோடு இந்த புதிய நாளையும் இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, கடந்த ஜூன் மாதத்தில் நேற்று வரை இறைவன் நம்மை கரம் பிடித்து வழிநடத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். எத்தனையோ சூழ்நிலைகளிலிருந்து, இன்னல்களிலிருந்து, இடர்பாடுகளிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, சிக்கலிலிருந்து, வியாதியிலிருந்து, கடன் சுமையிலிருந்து, அறுவை சிகிச்சையிலிருந்து, ஒரு சில மன ரீதியான, உடல் ரீதியான, பொருளாதார ரீதியான போராட்டங்களிலிருந்து ஆண்டவர் நமக்கு புதிய வாழ்வை கொடுத்திருக்கின்றார். நன்றி செலுத்துவோம். இந்த ஜூலை மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக, இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய மாதமாக ஆண்டவர் நம்மோடு உடனிருந்து ஆசீர்வதிப்பார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்துல பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் தேவனுடைய கிருபையும் தேவனுடைய உடனிருப்பையும் ஏதோ அவருடைய வல்லமையும் நாம் உணர இருக்கின்றோம். ஆகையால் மனம் தளராமல், போன மாதத்தில் நடக்கலையே, போன மாதத்துடைய கஷ்டம் மீண்டும் இந்த மாதம் தொடருமா, அல்லது ஏதாவது வேதனை, பிரச்சனை, வியாதி தொடருமா என்ற கேள்விகளுக்கு இடம் கொடுக்காமல், போனது போகட்டும், அது நேற்றோடு நிறைவேற்று விட்டது. இந்த புதிய மாதம் புதிய நம்பிக்கையோடு, எதிர்நோக்கோடு, தன்னம்பிக்கையோடு நாம் தொடங்குவோம். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நம்முடைய எண்ணம் போல வாழ்க்கை என்று கூறுகிறார்கள். பிரியமானவர்களே, நம்முடைய எண்ணம் ஆசீர்வதிக்கப்பட்ட பாசிட்டிவான எண்ணங்களாக அமையட்டும். ஒரு நபரை பார்த்து நீ சரியில்லை, சரியில்லை, சரியில்லை என்று சொன்னால் அவன் சரியில்லாமல் போய்விடுவான். நீ நன்றாக இருக்கிறாய், நன்றாக இருக்கிறாய் என்று சொன்னால் கண்டிப்பாக கெட்டவன் கூட நல்லவனாக மாறுவான். அதைத்தான் கூறுகிறார்களவா, ஊக்கு விற்பவனை ஊக்குவித்தால் ஒரு நாள் அவன் தேக்கும் விற்பான்.
சாதாரண ஊக்குவிப்பவனை ஊக்குவித்தால் ஒரு நாள் அவன் தேக்கு மரம் விற்கக்கூடிய அளவிற்கு அவனுக்கு நல்ல ஒரு ஆற்றலும் எதிர்நோக்கும் நம்பிக்கையும் ஆர்வமும் எல்லாம் தானாக கிடைத்துவிடும் என்றால் அது மிகையாகாது. இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக கூறுகிறார். எசாயா புத்தகம் 42வது அதிகாரம் 6வது வசனத்துல இவ்வாறாக கூறுகிறார், உன் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன். ஆண்டவர் இரண்டாவது பகுதியில அருமையாக கூறுகிறார், எந்த மாதம் முழுவதும் உன் கையை பற்றி பிடித்து உம்மை பாதுகாப்பேன் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் முழுவதும் ஆண்டவர் நம்முடைய கரங்களை பற்றி பிடித்து நம்மை பாதுகாக்க இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நினைத்து பார்ப்போம், நம்முடைய கரங்களை யார் பற்றி கொள்வார்? துன்பத்திலும் துயரத்திலும் இழப்பிலும் இறப்பு நேரங்களிலும் நம்ம குடும்பத்துல வந்த உடனே வரக்கூடிய நபர்கள் நம்முடைய கரங்களைத்தான் பற்றி பிடிப்பார்கள். எந்த ஒரு கலாச்சாரமாக இருந்தாலும் முதலில் கரங்களை பற்றி பிடிப்பது எதற்காக? நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு பாதுகாப்பாக இருக்கின்றேன், உனக்கு அரணாக இருக்கின்றேன், உனக்கு கேடயமாக இருக்கின்றேன், ஏதோ என்னுடைய துணையில் நீ நன்றாக இருப்பீர், கவலைப்படாதே, வேதனை கொள்ளாதே, வருத்தப்படாதே, அஞ்சாதே, திகைக்காதே, எல்லாம் இதோ நான் இருக்கின்றேன், உன்னோடு இருக்கின்றேன் என்று சொல்வதற்காகத்தான் சிறப்பான விதத்துல நல்ல வீடோ கெட்ட வீடோ நம்ம போனோடனே கரங்களை கொடுக்கின்றோம். அதுவும் சிறப்பான விதத்துல இறப்பு வீடுகள்ல நம்முடைய கலாச்சாரத்தில் அது யாராக இருந்தாலும் சென்ற உடனே கரங்களை கொடுப்பதுதான், கை கொடுப்பது அல்லது வணங்குவது, அல்லது இன்னும் நெருக்கமானவர்களாக இருந்தால் ஏதோ தோளில் கரம் போட்டு அவர்களுக்கு ஆறுதல் கூறுவது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த மாதத்துல ஆண்டவர் நாம் எப்படிப்பட்ட துன்பத்தோடும் துயரத்தோடும் வேதனையோடும் வருத்தத்தோடும் கவலையோடும் கண்ணீரோடும் கடன் சுமையோடும் மன உளைச்சலோடும் அல்லது ஒரு சில கொடுக்கல் வாங்கல் ரீதியான போராட்டங்களிலிருந்து சவால்களிலிருந்து அல்லது ஒரு சில குடும்ப ரீதியான போராட்டங்களிலிருந்து நம்ம துவண்டு போயிருக்கலாம், மனமுடைந்து போயிருக்கலாம், கஷ்டத்தோடு இருக்கலாம், அல்லது பெரிய பார சுமையோடு இருக்கலாம். அத்தனை பேருடைய கரங்களை ஆண்டவர் பற்றி கொண்டு நமக்கு பாதுகாப்பு அளிக்கின்றார். பாதுகாப்பு என்றால், இதோ நான் உன்னை பற்றி கொண்டேன், நான் உன்னுடைய கரங்களை பிடித்துக் கொண்டேன், இனிமேல் நீ என்னுடையவள், என்னுடையவன், கவலைப்படாதே, யாரும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. உம்மை யாரோ அல்லது எந்த ஒரு சூழ்நிலையோ அல்லது எந்த ஒரு பிரச்சனையோ அல்லது எந்த ஒரு கடன் சுமையோ உம்மை பாதிக்காத வண்ணம் நான் உன்னை பாதுகாப்பேன், உன்னை நான் பராமரிப்பேன், நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்று ஆண்டவர் இந்த நாளில் தெல்ல தெளிவாக இந்த ஜூலை மாதத்துல வாக்குத்தத்தமாக ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். நாம் வெகு தொலைவுக்கு சென்றாலும் கூட அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார், கவனித்துக் கொண்டிருக்கின்றார், நமக்கு அருகாமையில் இருக்கின்றார். நமக்காக அவர் பரிந்து பேசப் போகிறார், நமக்காக அவர் இந்த செயல்ல இறங்க போகிறார். அது யாராக இருப்பினும், கரடுமுரடான அல்லது கோபக்காரரோ அல்லது எப்படிப்பட்ட தீயவராக இருந்தாலும் ஆண்டவர் அவரோடு இறங்கி பேசப் போகிறார். ஆண்டவர் அவரை தொட்டு அவருடைய இதயத்தை மாற்றப் போகிறார். நல்லது நம்முடைய குடும்பத்திற்கு நடக்கப் போகின்றது, இனிமேல் விடுதலை உண்டு என்ற நம்பிக்கையோடு இந்த புதிய மாதத்தை நாம் தொடங்க இருக்கின்றோம். ஜூலை மாதம் ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக, கவலைப்படாத, கவலைப்படுவதால் ஒன்றும் நீ சாதிக்கப் போவதில்லை, வேதனை கொள்ளாத, வருத்தப்படாத, புலம்பாத, உன் அழுகை நிறுத்து, கண்ணீர் விடுவதை நிறுத்து, நல்லதே உனக்கு நடக்கும், நல்ல காலம் உனக்கு பிறந்து விட்டது, இனிமேல் உனக்கு நல்ல காலம்தான். உன்னுடைய பிள்ளைகள் வழியாக, தொழிலின் வழியாக, உன்னுடைய முயற்சி வழியாக, உன்னுடைய வேலையின் வழியாக, உன்னுடைய பணி நிமித்தமாய் ஆண்டவர் நான் உன்னை பாதுகாப்பேன், நான் உன்னை உன் கரத்தை பற்றி பிடித்து உம்மை நான் பாதுகாப்பான இடத்திற்கு அழைத்துச் செல்வேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய இளம் இளைஞர்கள், இளம் பெண்ணாக இருக்கலாம், இளைஞனாக இருக்கலாம், அவர்கள் அங்கும் இங்குமாக பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அல்லது நம்ம குடும்பத்தில் ஒரு சில நபர்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலைகளோடு இருக்கலாம். ஒரு சில போராட்டங்களுக்கு மத்தியில, ஒரு சில தீய பழக்க வழக்கங்களால், ஒரு சில கெட்ட நண்பர்களால், காரியங்களால் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கலாம், தூரமாக இருக்கலாம்.
அல்லது நம்மை விட்டு வெகு தொலைவில் வேலை செய்யக்கூடிய வெளிநாட்டில் உள்நாட்டில் வெகு தொலைவில் வேலை செய்யக்கூடிய மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம். அவர்களெல்லாம் நினைத்து பார்த்து, ஆண்டவரே, கண்ணுக்கு தெரியாத இடத்தில் எங்களுக்காக, எங்கள் குடும்பத்திற்காக அல்லது வருங்காலத்தில் அவருடைய பொருளாதார முன்னேற்றத்திற்காக கண்ணுக்கு தெரியாத இடத்தில் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய என் குடும்பத்தார், என் அன்பு கணவன், என் அன்பு மனைவி, என் அன்பு பிள்ளைகள், என் அன்பு அப்பா அம்மா, யாரெல்லாம் வெளிநாட்டில் வெளி இடங்கள்ல தனிமையாக இருந்து தங்கி உழைத்து கொண்டிருக்கின்றார்களோ அத்தனை நபர்களுக்கும் ஆண்டவரே நீரே பாதுகாப்பளித்தருளும். உம்மை நம்பித்தான் அவங்களெல்லாம் அனுப்பிச்சு விட்டுருக்கோம். உம்மை நம்பித்தான் அவங்களெல்லாம் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுருக்கோம். இன்னும் நாங்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்பதில் உயர்ந்த எண்ணத்தோடு தான் அவர்களை வெளிநாட்டுக்கு அனுப்பியிருக்கோம். வெளியிடங்களில் தங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆண்டவரே, அவர்களுக்கெல்லாம் இந்த மாதம் முழுவதும் நீர் பாதுகாப்பை தந்தருளும். ஒரு சில நபர்கள் தொழில் முனைவோர், இங்கு பணம் வாங்கி அங்க பணம் வாங்கி இப்படி அப்படி என்று ஒரு சில இடங்கள்ல முதலீடு செய்திருக்கக்கூடும், அல்லது ஒரு சில தொழில் தொடங்கி இருக்கக்கூடும், அல்லது ஒரு சில வீட்டு பிரச்சனை அல்லது கடன் சுமை பலதரப்பட்ட நிலையில அங்கும் இங்குமாக வாங்கி ஏதோ ஒரு சூழ்நிலையிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று செய்திருக்கக்கூடும். ஒரு சில லோன் வாங்கி லோனை கட்ட முடியாத நிலை அல்லது அங்கும் இங்குமாக பிரட்டி அந்த லோனை கட்டியிருக்கக்கூடும். நகை இன்னும் மூழ்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கின்றது என்று பலதரப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நபர்களை பார்த்து ஆண்டவர் என்று கூறுகிறார், கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே மகனே, உன்னுடைய கரத்தை நான் பற்றி பிடித்து கொண்டேன். இந்த மாதம் முழுவதும் உனக்கு நான் பாதுகாப்பாக இருப்பேன். ஏதோ ஒரு விதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், சொந்த தொழிலாக இருக்கலாம், நடத்தக்கூடிய கடையாக இருக்கலாம், எதுவாக இருப்பினும் இதோ உன்னோடு நான் தங்கி உனக்கு நான் விடுதலை கொடுக்கும் அளவுக்கு நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ என்ன நினைத்தாலும் நான் உன்னோடையே தங்கப் போகிறேன், உம்மோடையே தங்கப் போகிறேன் என்று ஆண்டவர் இந்த மாதத்துல நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க இருக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய மாதத்துல ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்று கூறிவிட்டார். இனி நமக்கென்ன கவலை? இது நமக்கென்ன கவலை? நம்முடைய வேலையை நாம் செய்வோம். அப்ப அந்த பாதுகாப்பு கருத வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நம்முடைய கரங்களை அவர் பற்றி பிடிக்க வேண்டும் என்றால், நம்முடைய தோள் மேல் அவர் கரம் போட வேண்டும் என்றால், நாமும் அவருக்கு நெருக்கமானவர்களாக இருக்க வேண்டும். அந்நியர் அல்லது தெரியாத நபர் யாரும் நம்முடைய கரங்களை நம்முடைய துன்ப துயர நேரங்களில் வந்து கொடுப்பதில்லை.
தெரிந்தவர், அறிந்தவர், பரிச்சயமானவர் அல்லது நம்ம சொந்த பந்தங்கள், நம்முடைய நெருங்கிய உறவினர்கள் தான் நம்முடைய கரங்களை பற்றி பிடிக்க முடியும். அப்ப நாமும் ஆண்டவருக்கு நெருக்கமானவர்களாக இருந்தால் மட்டுமே ஆண்டவர் நம்முடைய கரங்களை பற்றி பிடித்து நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். அதற்கு ஒரே வழி அந்த பாசிட்டிவான எண்ணங்கள் தான். ஜெபம் என்பது வேறு ஒன்றுமில்லை, பாசிட்டிவாக நினைப்பது மட்டும்தான் ஜெபம். நடக்காது நடக்கும், முடியாது முடியும், கூடாது கூடும், சாத்தியம் இல்லாததை ஆண்டவர் சாத்தியப்படுத்துவார். ஏனென்றால் நான் கர்த்தருடைய பிள்ளை, நான் தேவனுடைய பிள்ளை. அவர் என்னை ஒருபோதும் என்னை கைவிட மாட்டார். யார் என்னை ஒதுக்கினாலும், யார் என்னை என்ன சொன்னாலும், என்ன வார்த்தைகள் சொன்னாலும் ஆண்டவர் என்னை அரவணைத்து கட்டி அரவணைத்து என்னை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவன் அவர் என்னோடு இருக்கின்றார். ஆகையால் நடப்பது அத்தனையும் அவருடைய கிருபையாலே நடக்கும், அவருடைய ஆசீர்வாதத்திலே நடக்கும். நடந்ததும் அவருடைய ஆசீர்வாதத்தால், நடக்க போவதும் அவருடைய ஆசீர்வாதத்தால் நல்லதே நடக்கும். நான் நல்லது மட்டும்தான் நினைப்பேன், நான் நல்லது மட்டும்தான் சிந்திப்பேன், நான் நல்லது மட்டும்தான் செய்வேன் என்று அப்படிப்பட்ட நல்லவர்கள் உள்ளத்தில் நல்லவருடைய கரங்களை நம் தேவன் இயேசு கிறிஸ்து பற்றி பிடித்து நமக்கு பாதுகாப்பு அளிப்பார் என்றால் அது மிகையாகாது. ஆண்டவருக்கு பிரியமான வாழ்வு வாழ நம்மை நாமே புதுப்பித்துக் கொள்வோம். இந்த புதிய மாதத்துல, ஜூலை மாதத்துல ஆண்டவருக்கு பிரியமான காரியங்கள், ஏதோ பிரியமான செயல்கள், பிரியமான எண்ணங்கள், நல்லவர்களாக நல்ல எண்ணங்களோடு வாழ நாம் இந்த புதிய மாதத்துல இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த ஜூலை மாதத்திற்காக உமக்கு நன்றி ஏசப்பா. எத்தனையோ காரியங்களை, எத்தனையோ நிகழ்வுகளை, எத்தனையோ செயல்களை ஆசீர்வாதத்தை கொடுத்து என்னை என் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிக்கப் போகிறேன் அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. தொடர்ந்து ஐயா, தொடர்ந்து ஐயா எங்களை பாதுகாத்து பராமரித்து இந்த மாதம் முழுவதும் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ, படிக்கக்கூடிய பிள்ளைக, தனிமையில் இருக்கக்கூடிய பிள்ளைக, அல்லது எங்களுடைய சொந்த பந்தங்கள், குடும்பத்தார், வெளிநாட்டில் வெளி இடங்களில் தங்கி பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய, வேலை செய்து கொண்டிருப்பவர்கள், மிகவும் கடினமான வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் நீர் எல்லா விதமான ஆபத்திலிருந்து, விபத்திலிருந்தும், தீங்குகளிலிருந்தும் நீர் ஒவ்வொரு நாளும் கண்மணி போல பாதுகாத்து பராமரித்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்பா தகப்பனே, இந்த மாதம் முழுவதும் உன்னுடைய பாதுகாப்புல நாங்கள் வாழணும். போகும்போது வரும்போதும் இரவு பகலாக பயணிக்கின்ற வேளையிலே உடனிருந்து ஆசீர்வாதித்தாரும். எங்க தொழிலில், பிள்ளைகளுடைய படிப்புல, முயற்சியில, எல்லா நிலையிலும், குடும்ப உறவிலும் நீர் உடனிருந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நீ உடனிருந்து ஆசீர்வதிக்கப் போகிறீர். நல்லதே நடக்கப் போகின்றது. இந்த ஜூலை மாதம் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதமாக நீர் மாற்றப் போகிறீர். எதிர்பார்க்காத அல்லது கனவில் கூட எட்டாத காரியங்களை எல்லாம் நீர் ஆசீர்வதித்து எங்களுக்கு கொடுக்கப் போகிறீர். நன்றி ஏசப்பா. தொடர்ந்து இந்த மாதத்துல அற்புதங்களை அதிசயங்களை காணக்கூடிய மக்களாய் எங்களை மாற்றும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க, மரியே வாழ்க.